டான்ஸ் கிளாஸ் ஆரம்பித்த விஜயாவுக்கு கிடைத்த அதிர்ச்சியால் இப்போது குடும்பத்தினர் குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Sirakadikka Aasai serial அப்படிங்கிறத வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா விஜயாவும் தனக்கு தெரிஞ்ச டான்ஸ் மூலியமாக ஒரு கிளாஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அது ரிலேட்டடாக இன்றைக்கி அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கலகலப்பான காட்சிகள் எல்லாமே நடந்துச்சு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் விஜயா ரூமை பூட்டிக்கிட்டு இருக்கிறதுனால மொத்த குடும்பமும் என்னாச்சோ ஏதாச்சோ அப்படிங்கிற மாதிரியா வாசல்லே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ரூமுக்குள்ளே சலங்க சத்தம் கேட்க அதை கேட்டு முத்து பதறி போய் இருக்கிறாரு. உள்ளே என்னாச்சுன்னு தெரியலையே, சலங்க சத்தம் எல்லாம் கேட்குதே அப்படிங்கிற மாதிரியா பேசிகிட்டு இருக்கும்போது விஜயா பரதநாட்டிய ட்ரெஸ்ஸில் வெளியே வர மொத்த குடும்பமும் அதை அதிசயமாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா விஜயா தான் டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறதாவும் 40 பேருக்கு கிளாஸ் எடுத்தால் கூட மாதம் ஒரு ஆளுக்கு 2000 வீதம் 80,000 சம்பளம் வரும், இந்த வீட்டில் இனி நானும் வேலை பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரோகிணி தான் இதுக்கு ஐடியா கொடுத்தது அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியை கட்டி பிடிச்சி பாராட்டவும் செய்கிறாங்க விஜயா. விஜயாவோட மாற்றத்தை பார்த்து ஸ்ருதி விஜயாவை கட்டி பிடிச்சி பாராட்டுறாங்க. அப்போது முத்து மட்டும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாரு. மீனா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியா முத்துவை தட்டி கேட்க, எனக்கு நடக்கிறத பார்த்தா கனவா இல்லை நினவா அப்படிங்கிற மாதிரியா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. உங்கள் அம்மாவுக்கு சின்ன வயசுலேயே பரதநாட்டியம் தெரியுமா, இப்போது கிளாஸ் வைக்கிறதுக்கு பார்வதி ஆண்டி அவங்க வீட்டில் இடம் தரேன்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்டத்தில் பார்வதியோட வீட்டில் டான்ஸ் கிளாஸ் திறப்பு விழாவும் நடத்தப்படுது. அப்போது ஒரு முக்கியமான விஐபி வரப்போகிறா, அவங்க தான் இன்னைக்கு இங்கே விளக்கேற்றி இந்த ஃபங்க்ஷனையே ஆரம்பித்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா விஜயா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது யார் அவங்க அப்படிங்கிற மாதிரியா எல்லாரும் ஆர்வத்தோடு இருக்க ஸ்ருதியோட அம்மா வராங்க. வழக்கம் போலவே அவங்கள மட்டும் ஓடி போய் விஜயா வரவேற்க கூடவே ஆரத்தியும் எடுத்துகிட்டு வர சொல்லி ஸ்ருதி அண்ட் மீனாவை விரட்டி விடுறாங்க. அதை தொடர்ந்து எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா குத்து விளக்கு ஏற்றுறா. விஜயா ஸ்ருதியோட அம்மா விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறமா ஸ்ருதியை விளக்கேற்ற வைக்கிறாங்க. அதை பார்த்து ரோகிணி, அப்போது நான் தான் கடைசியில் விளக்கேற்றணுமா அப்படிங்கிற மாதிரியா மனோஜ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ரோகிணியையும் கூப்பிட்டு விளக்கேற்றுமா அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. கடைசி திரியில எனக்காக வீடு தந்த பார்வதி தான் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அண்ணாமலையும் முத்துவும் அப்போ மீனா விளக்கேற்ற வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியா கோவப்படுறாங்க. அதுக்கு விஜயா இங்கே 5 முகம் தான் இருக்குது, அதனால் ஏற்றுனது போதும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா, இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி நான் தானே அதில் எண்ணெய் ஊற்றி திரியெல்லாமே போட்டேன், அப்போ முதல்ல என்னோட பங்கு தான் அதில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல முத்து சூப்பர் மீனா, அப்போது உனக்கு தான் இதில் மொத மரியாதை இருக்கா அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அதை கேட்டு ரோகிணி விஜயா எல்லாருமே அதிர்ச்சியில் போய் நிற்கிறாங்க. ஸோ இப்படியா இன்றைக்கான எபிசோட் ஆக்சுவலாக முடிஞ்சுது. அதை தொடர்ந்து நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா ஒரு குட்டி வீடியோ ஷேர் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதில் ஒரு நபர் வந்து விஜயா அண்ட் பார்வதி கிட்ட டான்ஸ் கிளாஸ் பற்றி விசாரிக்க விஜயா நீங்கள் உங்கள் வீட்டு குழந்தைய இங்கே சேர்க்க போகிறீங்களா, அதனால தான் விசாரிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, இல்லை நான் கரண்ட் ரீடிங் எடுக்க வந்திருக்கேன், நீங்கள் வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி கரண்ட் எடுத்திருக்கீங்க, ஆனால் இங்கே டான்ஸ் கிளாஸ் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்ல விஜயாவும் பார்வதியும் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியோட உச்சத்திலேயே உறைஞ்சுக்கிறாங்க. ஸோ எனிவே இனி இந்த டான்ஸ் கிளாஸ் ட்ராமா வந்துட்டு எந்த அளவுக்கு போகுது, இல்லை இதோடய அதை ட்ரா பண்ணிடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ஸில் வந்துட்டு கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.